நிலவை ரசிக்க ஆயிரம் பேர், உங்கள் பேச்சை கேட்க கோடி பேர். கருப்பு கண்ணாடி அணிந்து சினிமாவை வியக்க வந்த கலைஞன், புத்தகங்களுக்கு
எங்க அப்பா உலகத்துல.
mysskin அவர்களை பேச அழைக்கிறோம்.
பாடும் பாடி தொலையும்.
டேய் தம்பி அழுகுனோடனே அவன் அழுது கட்டுறான். ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில குடுக்கும் போல இருந்துச்சு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக.
இருக்கான் பாரு இளையராஜான்னு ஒருத்தன்.
அறிவு இருக்கா உனக்கு? நான் கேட்கறதுக்கு சொல்லு, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல.
பிடிச்சதா அதுதான், அதுதான் சைட் டிஷ் எனக்குலாம் போட்டு சைட் டிஷ் அதான். எனக்கு என்ன என்ன எல்லாருமே ன்றாங்க. அப்புறம் என்னமோ செக்ஸியா முதல்லாம் கடிக்கிறாங்க, எனக்கு புரியவே இல்லை. கேவலமான ஓத்தங்கம்மா ஒரு பாட்டு இருக்கும்.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அந்த பாட்டை பார்த்துக்கிட்டு அவ உதடெல்லாம் கடிச்சுக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்றாள.
No.
என்னுடைய மனைவியினுடைய தந்தையார் அவர் அவர் அப்படியே அமைதியா ஈவினிங் வந்து அப்படியே மெதுவாக குடிக்க ஆரம்பிச்சு கத்த ஆரம்பிப்பார் அப்படியே. அப்புறம் தூங்கிடுவார். அந்த ஈவினிங் முடியல. நான் பார்த்தேன், என்னடா அது நல்லா தானே இருக்காரு, காலையில நல்லா தான் இருக்காரு, மாப்பிள்ளை எல்லாம் பேசுறாரு, நைட்டானா அவங்க குடிச்சிட்டு வந்து, ஆனா எந்த வச்சுக்க மாட்டேன். நான் நானா அவர் ஒரு பெரிய குடிக்கிறார் இல்லை சார், நான் செஞ்சிருவேன் நான் செஞ்சிருவாங்கனால கொஞ்சம் அவர் பயந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணல. அவன் பெரிய முகத்தை பெரிய பாடா இருப்பான் அவன், ஓ ஃப்ராடு பாடா ஏதோ இருப்பான். நம்ம உடனே அதை உடனே ஆ நல்ல மனுஷன் இல்லை. அப்புறம் ஒருத்தன் வந்து என்ன அப்படின்னு போவான், ஒருத்தன் பெரிய பூல் ஆட்டம் பறிச்சு போறப்பா அப்படிம்பா. மனிதர்கள் நம்மளுடைய நம்மளுடைய கொடுமையான அடிக்ஷன் என்னன்னா, உடனடியா பாக்கெட்ல இருந்து ஒரு திராசு எடுத்து போட்டு நில்லுப்பா, நில்லு அப்படின்னு. அவன் ஈஸியா அப்படியே வந்து ஒரு படத்தை நீளம் போடச்சுனா மச்சான் ஒரு ஆட்டம் ஆடிட்டு ஒரு மொத்தம் அப்படி பண்ணா படம் ஓடிடுமே. அவன் ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்றான், நான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு படம் எடுறான் மயிறு மொத்தம் நம்ம அதுதான் வந்திருக்கோம். இல்ல போகும்போது கையில ரெண்டு பாட்டில் ரெண்டு வந்து ஊதுபத்தி எல்லாம் வச்சுட்டா உள்ள போறோம். போனா அப்படியே தான் எங்க அப்பா போனார், பார்த்தேன் அப்படியே வாய் ஆன் திறந்தே போனார். ஆக்சுவலி அங்கேயும் மண்ணு உள்ள போயிருச்சு. ஆ ரைட், அங்கேயும் போகும்போது கத்துறான் எங்க அப்பா.